ஒரு நாள் இரவு ஒருத்தன் வந்து தனியாக நடந்து போய்கிட்டே இருக்கான். ரோட்டில் ரெண்டு பக்கமும் நெல் வயல்கள் இருக்குது. வெறும் மூன்லைட் மட்டும்தான் தெரியுது. அப்போ திடீர்னு ஒரு நிழல் வந்து அவங்க முன்னாடி வருது. அந்த நிழலை நிமிர்ந்து பார்க்கும்போது ஒரு அழகான பெண் ஒருத்தி இருக்கா. அவள் வெள்ளை கலர் புடவையை கட்டிக்கிட்டு, எனக்கு எப்படியாவது எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போய் விடுங்க, தனியாக போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அந்த பையனும் ஓகே சொல்லி கூட நடந்து போயிட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த அழகான பெண்ணோட உருவம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பூதமாக மாறுது. அதுக்கப்புறம் அந்த பையன் காணாமல் போயிடுறான். இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரளாவோட ஃபோக்லோர். அதாவது வாய்மொழியாக இப்படிலாம் போகாத, இப்படிலாம் போனால் உன்னை நீலி வந்து கொண்டு போயிடும் அப்படின்ற ஒரு கதை. ஆனால் அந்த நீலி அப்படின்ற ஒரு கதை ஒரு காலத்தில் வாய்மொழியாக பேசப்பட்டு வந்து அதுக்கப்புறம் நாடக வடிவம், அதுக்கப்புறம் டிராமாஸ், அதுக்கப்புறம் வில்லுப்பாட்டு, இப்படிலாம் வந்து வந்து இப்போ அந்த நீலியோட கதாபாத்திரம் பெரிய சில்வர் ஸ்கிரீனில் வர அளவுக்கு பெருசாயிடுச்சு. கேரளாவில் நீலிக்கு இன்னொரு பேர் வந்து யாக்ஷிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Yakshi அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அழகான பெண்களாக இருந்தாலும் ஆனால் அவங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ப்ரூட்டாலிட்டி இருக்கும், ஓவர் செக்ஷுவலைஸ்டான ஒரு இமேஜ் இருக்கும். ஆனால் ஓவர் the years பார்த்தீங்கன்னா அந்த இமேஜ் உடஞ்சி உடஞ்சி வேற மாதிரி வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோகா அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அது வந்தது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஃபீமேல் ஓரியன்ட் மூவிலேயே டாப் கிராஸ்டு மூவியாகவும் ஆச்சு. அது ரீசெண்டாக ஓடிடிலையும் வரப்போகுது. இந்த மூவியில் சந்திரா த நீலி அப்படின்றது தான் சாப்டர் ஒன்னாக எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. சரி, இந்த நீலி படத்தோடைய கதையை வச்சு நீலி ஃபஸ்ட்டு யார், அதோட வரலாறு என்ன, அந்த நீலி அப்படின்ற ஒரு கேரக்டர், ஒரு கதை எப்படி சமூகத்தில் பரவி வந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் நீலி அப்படின்ற ஒரு கேரக்டர் சினிமாவில் எப்படி பரிணாமம் அடைஞ்சிருக்கு, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுக்கு முன்னாடி சினிமாக்களில் நீலி அல்லது Yakshi அப்படின்ற கேரக்டர் பார்க்கும்போது வெள்ளை கலர் ஒரு புடவை கட்டிக்கிட்டு இருக்கோம், இப்படி தான் காமிச்சிருப்பாங்க. ஆனால் லோகா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே மாற்றிருப்பாங்க. நீலி அப்படின்ற ஒரு இது ஜீன்ஸ் பேண்ட் போட்டு டிஷர்ட் போட்டுக்கிட்டு கலர் ஹேட் பண்ணிக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் பழைய நீலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோட்டில் நடந்து போகிறவங்களையும் தனிமையில் காட்டுக்குள்ள நடந்து போகிறவங்களையும் கூப்பிட்டுட்டு போயிட்டு அடித்து சாப்பிட்ற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த நீலி கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை காப்பாற்றுற ஒரு சூப்பர் ஹீரோவாக காமிச்சிருப்பாங்க. சரி, இந்த நீலி கேரக்டர் எங்கேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவோட ஃபோக் ஃபோர்லேருந்து எடுத்திருப்பாங்க. கேரளாவுடைய வாய்மொழியாக வரைந்தப்பட்ட கதையை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த கதை அப்படின்றது எங்கே தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்லுப்பாட்டில் தொடங்குது. ஸோ ஒரு வில்லுப்பாட்டு மூலயமா தான் நீலி கதை வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு மத்தியில் கொண்டு போக ஆரம்பிச்சாங்க. இந்த கதை எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழகாய்நல்லூர் அப்படின்ற ஒரு இடத்துல அம்மன் கோவிலில் இருக்கிற இடத்துல தான் ஸ்டார்ட் ஆகுது. அங்கே சிவகாமி அப்படின்ற ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க தேவதாசியாக இருக்காங்க. சிவகாமிக்கு லக்ஷ்மி அப்படின்ற ஒரு பொண்ணும் திருக்கந்தா அப்படின்ற ஒரு பையனும் இருக்காங்க. இந்த லக்ஷ்மிக்கு வந்து டான்சர் ஆகணும்னு ரொம்ப ஆசை. அவங்க அம்மா மாதிரி அவங்க டான்சராகவும் ஆகுறாங்க. இவங்க டான்ஸ் ஆடுற அந்த கோவிலில் தான் வேலவன் நம்பி அப்படின்ற ஒரு பிராமணர் ஒருத்தர் இருக்காரு. இவரோட வேலை அந்த கோவிலுக்கு திருப்பணி செய்யறது.
லக்ஷ்மிக்கும் வேலவன் நம்பிக்கும் காதல் மலருது. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் அவங்களோட சமுதாய கட்டமைப்பு வந்து இவங்க ஒன்று சேர விடாம பார்த்துக்குது. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல சிவகாமி என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலவன் நம்பிக்கிட்ட ஆசை வார்த்தைகள் கூறி எனக்கு நிறைய காசு கொடு, நான் வந்து லக்ஷ்மி உன்னை கல்யாணம் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இது தெரியாம வேலவன் நம்பி அவகிட்ட இருக்க காசு பணம் எல்லாத்தையும் சிவகாமிக்கு கொடுக்குறாங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல வேலவன் நம்பிக்கிட்ட இருக்க காசுலாம் தீந்து போகுது. தெரிஞ்ச லக்ஷ்மி என்ன பண்றாங்கன்னா வேலவன் நம்பியை வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. இதை தெரிஞ்ச சிவகாமி என்ன பண்றாங்கன்னா, நீங்க பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு வேலவன் நம்பியை தொடர்ந்து போறாங்க. வேலவன் நம்பி ஒரு காட்டுக்குள்ள போயிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல வேலவன் நம்பி கிட்ட லக்ஷ்மி போயிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனா வேலவன் நம்பி ரொம்ப கோவத்துல லக்ஷ்மியை கொன்னுடுறாரு. இது கொன்னதுக்கு அப்புறம் லக்ஷ்மியோட அண்ணன் என்ன பண்றாருன்னா அந்த காட்டுக்கு போறாரு. அவங்களுடைய சகோதரி இறந்து கிடக்கிறத பாக்குறாங்க. அவரும் இறந்து போயிடுறாரு. வேலவன் நம்பியும் கிணத்துல தாகமா இருக்குன்னு தண்ணி குடிக்கிறதுக்காக எட்டி பாக்குறாரு. அப்போ ஒரு பாம்பு கடிச்சு இறந்து போயிடுறாரு. உடனே அடுத்த ஜென்மம் வருது. வேலவன் நம்பி வந்து அனந்த பத்மநாபனா பிறக்கிறாரு காவிரி பூம்பட்டினத்துல. அதே மாதிரி லக்ஷ்மியும் அவங்களோட அண்ணனும் சோழர்களோட வாரிசா பிறக்கிறாங்க. அவருக்கு பிறந்தது மட்டும் இல்லாம அவங்க அவங்களால அந்த நாட்டுல மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுது. இவங்க எல்லாரும் மாட்டையும் ஆட்டு மனுஷங்கள்லாம் அடிச்சு ரத்தத்தை குடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெ தெரியப்படுது. இது தெரிஞ்ச உடனே சோழ மன்னர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரையும் கள்ளிக்காடு அப்படின்ற ஒரு காட்டுல அடைச்சு வச்சிடுறாங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருந்த மக்களுடைய ரத்தத்தையும் மிருகங்களோட ரத்தத்தையும் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த அனந்த பத்மநாதன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னா பாத்தீங்களா, வேலவன் நம்பியோடைய அடுத்த ஜென்மம், அவரு கள்ளிக்காடு வழியா போறாரு. அப்படி போகும்போது இந்த லக்ஷ்மி அப்படின்ற ஒரு நீலி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனந்த பத்மநாதன் ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க. ஓ, இவரை தான் வந்து என்னை கொலை பண்ணவர் போன ஜென்மத்துல அப்படின்னு இவரை துரத்திக்கிட்டே வராங்க. அனந்த பத்மநாதன் கிட்ட ஒரு மந்திர வாள் ஒன்று இருக்கு. இதனால நீலியால அவரை கொலை பண்ணவே முடியல. அனந்த பத்மநாபன் ஒரு ஊருக்குள்ள போறாரு. இந்த நீலி என்ன பண்றாங்கன்னா, ஒரு அழகான பெண் வேடம் விட்டு கையில ஒரு குழந்தை எடுத்துக்கிட்டு அவரை துரத்திக்கிட்டே போறாங்க. அப்படி போகும்போது அங்கிருந்த ஊருக்குள்ள போயிட்டு இவர் வந்து அனந்த பத்மநாபன் வந்து என்னோட புருஷன், எங்க என்னையும் என் குழந்தையும் விட்டுட்டு அவர் போக பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் பெரியவங்க கிட்ட முறையிடுறாங்க. இந்த ஊர் பெரியவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து இவனை வந்து கன்வின்ஸ் பண்றாங்க அனந்த பத்மநாபனை, நீ வந்து அவங்கள ஏத்துக்கோ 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 அப்படின்னு. ஆனா அந்த அனந்த பத்மநாபன் என்ன சொல்றான்னா, இல்லை இது ஒரு பேய் பிசாசு என்னை கொலை பண்ண வந்திருக்கு அப்படின்னு. ஆனா இந்த ஊர் பெரியவங்க யாருமே அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. அதனா அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரே ஒரு நாள் நைட்டு மட்டும் அந்த பெண் கூட நீ வந்து ஒன்னா தங்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அனந்த பத்மநாபன் இல்லை, என்னை ஒன்னா தங்க வச்சேன்னா நான் இறந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. உன்னோட உயிருக்கு நாங்க பொறுப்பு அப்படின்னு சொல்லி அந்த பெரியவங்கெல்லாம் சொல்றாங்க. அந்த பெரியவங்க பேச்சை நம்பி இவர் அந்த நீலி கூட ஒன்னா தங்குறாரு. மறுநாள் காலையில அனந்த பத்மநாபன் வந்து இறந்து போய் கிடக்கிறாரு. அந்த நீலியும் காணாம போயிடுறாங்க. இதை பார்த்த பெரியவங்க மொத்த பேரும் என்ன பண்றாங்கன்னா, ஒரு மிகப்பெரிய குழியை வெட்டி நெருப்பு மூட்டி நம்ம வந்து ஒரு தப்பான ஒரு தீர்ப்பு கொடுத்துருன்னு சொல்லிட்டு அந்த நெருப்பிலே விழுந்து இறந்து போயிடுறாங்க. இந்த சோர்சஸ்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டை மண்ட சதகம் அப்படின்ற ஒரு புக்கு ஒன்று இருக்குது தமிழில், அதில் இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீலியோடைய ஸ்டோரி. இது வாய்மொழியாகவே வில்லுப்பாட்டா கன்னியாகுமரி, கேரளா இப்படின்னு ரீஜன்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டே வருது. அப்போதான் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுகளில் சி வி ராமன் பிள்ளை மார்த்தாண்டவர்மா அப்படின்ற ஒரு நாவல் ஒன்று எழுதுறாரு. அந்த நாவல்ல ஒரு சில குறிப்புகளில் இந்த மார்த்தாண்டவர்மாவுடைய ராஜாவை வந்து இறந்து காணாம போயிடுறாரு. இந்த காணாம போன மார்த்தாண்டவர்மா எங்கெங்கெல்லாம் போயிருப்பாரு அப்படின்னு இருக்கும்போது நீலி பத்தின ஒரு குறிப்புகளை அவர் வெளியிடுறாரு. முன்னாடி வாய்மொழியா வந்திருந்த நீலி பத்தின கதைகள் எல்லாமே முதல் தடவையா நாவலா அச்சாகி வெளியில வருது. இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா மட்டும் இல்லாம இந்தியா ஃபுல்ல எல்லாருக்கும் போயிட்டு நீலி அப்படின்ற ஒரு ஃபோக் ஃபோர் இருக்கு, இப்படின்ற ஒரு கதை இருக்கு அப்படின்னு தெரிய வருது. ஆனா இந்த சி வி ராமன் பிள்ளையோட நாவல்ல இந்த கதை வந்து வேற மாதிரி சொல்லப்படுது. அதாவது நீலி அப்படின்ற ஒரு பெண், இந்த பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பணக்கார வீட்டு பெண். இந்த பெண்ணை ஒரு பிராமணர் வந்து ஏமாத்துறாரு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏமாத்துனது மட்டும் இல்லாம அவர் குழந்தையும் கொடுத்துட்றாரு. அவ பிரெக்னெண்டா இருக்கும்போது இவர் நான் கிளம்பி என்னுடைய ஊர் பத்மநாபபுரத்துக்கு போக போறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த பெண்ணும் நானும் வரேன் அப்படின்னு சொல்லுது. ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட், இந்த பிராமணருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கும்போது கள்ளிக்காடு அப்படின்ற ஒரு காடு ஒண்ணு வருது. இந்த காட்டுல போயிட்டு இருக்கும்போது நீலிக்கு திடீர்னு கால் வலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. உடனே பிராமணர் என்ன பண்றாரு, சரியா மடியில படுத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீலி தூங்கிட்டு இருக்கும் போது நீலியோட தலையில கல்லு போட்டு கொலை பண்ணிடுறாரு. உடனே அந்த நீலி என்ன பண்ணுதுன்னா கதறி அழுது. கதறி அழுது மட்டும் இல்லாம அடுத்த ஜென்மத்துல நான் உன்னை பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லுது. இந்த கதை எப்படி போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பெண் வந்து நீலியா மாறி ஆவியா அந்த காட்டுகள் அலைஞ்சிட்டு இருக்கிறதாகவும், மறுஜென்மத்துல அந்த பிராமணர் வந்து அனந்த பத்மநாபனா உயிரோட வந்து அதுக்கப்புறம் முன்னாடி நடந்த கதை இதுவும் லிங்க் ஆகுற மாதிரியும் சி வி ராமன் பிள்ளை நாவல்ல எழுதியிருப்பாங்க. ஆனா இந்த நீலியோட கதை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அப்பப்போ வேற வேற டிஃப்ரெண்ட் வெர்ஷன்ல மாறிக்கிட்டே போகுது. ஏன் சிலப்பதிகாரத்துல கோவலன் இறந்ததுக்கு அப்புறம் கண்ணகியோட ஆவி நீலியா மாறி மதுரை மண்ணை சுத்திட்டு இருந்ததாகவும், பெண்களுக்கு எதனா அநீதி ஏற்பட்டுடுச்சுன்னா நீலி வந்து பழி வாங்குற மாதிரி கதைகளும் சிலப்பதிகாரத்துல குறிப்புகள் இருந்திருக்கு. இந்த மாதிரி பல குறிப்புகள் வந்து பாத்தீங்கன்னா நீலியை பத்தினே நிறைய ஃபோக்லோர் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இந்த நீலியோட கதை அப்படிங்கிறது உலக லெவல்ல ஃபேமஸ் ஆனது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த லோக்காவோட கதையினால தான். சரி, இந்த நீலியோட கதை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெர்ஷன்ல எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ இந்த நீலின்ற ஒரு கேரக்டரை ஒவ்வொரு சினிமாவும் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நீலியோட சினிமாட்டிக் ரெஃபரன்ஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல KalliyankattuNeeli அப்படின்ற ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல வந்து ஜெயபாரதி நீலியாவும் மது அப்படின்ற ஒருத்தவங்க ஹீரோவும் நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல கடம்பட்ட தச்சான் அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. சரி, கடம்பட்ட தச்சான் அப்படின்றது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க லோகா படத்தை பார்த்துருப்பீங்க. லோகா படத்துல த எல்டர் அப்படின்ற ஒரு கேரக்டர் இருக்கும். அதாவது லோகா படம் ஸ்டார்ட் ஆகும்போது ஒருத்தர் வந்து நீலியோடைய நெஞ்சில ஒரு ஆணியை இறக்கி அவர் கொலை பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு கதை தான் கடம்பட்ட தச்சன் அப்படின்ற ஒரு கதையோடைய அம்சம். சரி, இந்த கடம்பட்ட தச்சன் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு கிறிஸ்டியன் பிரிஸ்ட் இருப்பார், கத்தானார் அப்படின்ற ஒரு பிரிஸ்ட். இவர் வாழ்ந்தது உண்மை. அதாவது ஆயிரமாவது வருடத்துல இவர் கேரளால நிறைய யாக்ஷீஸை வந்து வேட்டையாடி இருக்காரு அப்படின்னு ஹிஸ்டாரிக்கல் ரெஃபரன்சஸ் இருக்கு. இதை இதை வச்சு ஒரு படமே ரிலீஸ் ஆக போது அந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவருக்கும் நீலிக்கும் எந்த ஒரு லிங்க்கும் இல்லைனாலும் இவரை வச்சு ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல. அதுதான் கடம்பட்ட தச்சன் அப்படின்ற ஒரு படம். இந்த படத்துல நீலியோடைய கதை அப்படின்றது ஒன்று வரும். நீலின்றது வெள்ளை கலர் புடவை கட்டிக்கிட்டு வரவங்க எல்லாரையும் கொலை பண்ணும். இவரை வந்து கடம்பட்ட தச்சன் வந்து எப்படி வந்து பிடிக்கிறாரு அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எழுபதுகளையும் எண்பதுகளையும் இந்த யாக்ஷீஸ் அப்படின்ற ஒரு கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவர் செக்ஷுவலைஸ்டாக காமிச்சிருந்தாங்க. அதாவது அது பின்னாடி போனீங்கன்னா நீங்கள் செத்து போயிருவீங்க அப்படின்ற மாதிரி தான் காமிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இது மாறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஸ்ரீ கிருஷ்ண பருந்து அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா மோகன்லால் நடிச்சிருப்பாரு. மோகன்லால் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரவுடி. ஆனா இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மந்திரவாதியா மாறுறாரு. அது மட்டும் இல்லாம இவர் மந்திரவாதியா மாறினதுக்கு அப்புறம் அவரோட செலிபஸி, அவர் வந்து எப்படி வந்து நேர்மையா இருக்காரு அப்படின்னு டெஸ்ட் பண்றதுக்காக நிறைய வந்து பேய்கள் அப்படின்றது இவரை துன்புறுத்தும். அதுல ஒன் ஆஃப் the பேய் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நீலி அப்படின்ற ஒரு பேய். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா பேய்கள் அப்படின்றது எப்படி காமிச்சிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்களுடைய மென்டாலிட்டி டெஸ்ட் பண்றதுக்காக தான் காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களை ரொம்ப அழகாகவும் ஆண்களை வந்து குறி வச்சு அழிக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி யாக்ஷிஸோட இமேஜ் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல கேரளால ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவும் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஆகாஷ கங்கா அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்துல இந்திரயம் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. ராஜசேனனுடைய மேகன சந்தேஷம் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா யாக்ஷிஸ் வந்து ஒரு வைப்ரண்டான சாரி போட்டிருப்பாங்க. அவங்களோட ஐடென்டிட்டி அப்படின்னு பார்த்தோன்னா எனக்கு வந்து ஒரு ஆண் துணை வேணும் அப்படின்ற மாதிரியே இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்துல வினயனோட யாக்ஷியும் நானும் அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கும். லிட்ரலி இது வந்து யாக்ஷ் ஒரு யாக்ஷிக்கும் ஒரு ஹீரோவுக்கும் ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி. இதுல வந்து யக்ஷி வந்து லோக்கட் பிளவுசஸ், கிளீவேஜ்லாம் காமிச்சு ஹைப்பர் செக்ஷுவலைஸ்டு இமேஜை தான் காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரம்மயுகம் படம் வந்திருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல கூட யாக்ஷியோட கேரக்டர் காமிச்சிருப்பாங்க.
யாக்ஷியோட கேரக்டர் அதில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணை குறி வச்சு அவங்கள துரத்திட்டு போயிட்டு வேட்டையாடி அவங்கள கொலை பண்ணுற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. லோகாக்கு முன்னாடி வந்த கதைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீலி யக்ஷி அப்படின்ற கேரக்டர்லாம் மேல் டாமினண்டாக தான் இருக்கும். காரணம், எல்லா ரைட்டர்ஸுமே ஆண்களாகவே இருந்தாங்க. ஆனால் லோக்கால ரைட்டர் சாந்தி பாலச்சந்திரன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீலி அப்படின்ற ஒரு கேரக்டரை பெண்களை முதன்மையாக வச்சு காமிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இந்த லோகா அப்படின்ற ஒரு படம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லிட்ரலி இந்த பழைய ஃபோக்லோர்லாம் மாறி பெரிய காடுகள், அதுக்குள்ளே போன ஆண்கள்லாம் காணாமல் போகிறாங்க, அதெல்லாம் தாண்டி அதிகமாக லோகா படத்தை ஒரு வெஸ்டர்னைஸ்டு சூப்பர் ஹீரோ மாதிரியே மாற்றிருப்பாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா லோகா படம் பார்த்துருப்பீங்க, ஒரு பேட் கடிச்சு அந்த பொண்ணுக்கு வந்து பவர் வந்திருக்கும். இதுவும் ஒரு வெஸ்டர்ன் சூப்பர் ஹீரோலேருந்து வந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீலிங்கெல்லாம் ஆண்களை வந்து குறி வச்சு அழிக்கும் அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த லோகா படத்தில் ஹீரோவை ஆக்சிடென்ட்லேருந்து காப்பாற்றுற மாதிரி ஒரு சீன் வரும். இந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சூப்பர் ஹீரோ மூவிஸில் இருக்கும். நீங்கள் யார் காப்பாற்றுனாங்களே தெரியாது. இந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவல் ஆடியன்ஸுக்கு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் வந்து அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு லீடும் கொடுத்துருக்காங்க. சூப்பர் ஹீரோ டீம் அசம்பிள் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆனால் என்னுடைய வியூவை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரின் சூப்பராக இருக்கட்டும், சூப்பர்மேனாக இருக்கட்டும், பேட்மேனாக இருக்கட்டும், அவங்க சமூகத்தில் இருக்க அந்த ஒரு விஷயத்தை ஹைலைட் பண்ணி காமிப்பாங்க. ஆனால் இந்த லோகா அப்படின்ற ஒரு படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது, நிறைய காம்ப்ளெக்ஸ் டிஃப்ரெண்ட் ஸ்டோரிஸ் இருக்குது. இதெல்லாத்தையும் முதன்மை கொள்ளாமல் இந்த ஃபோக்லோர் அந்த பேரை மட்டும் எடுத்துகிட்டு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆரிஜின் கதை சொல்லி இதுக்கு வந்து ஒரு புது ஸ்டோரியை வந்து கொடுத்துருக்காங்க. கொடுத்தது மட்டும் இல்லாமல் இதில் வின்னும் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஆனால் எனக்கு ஒரு சின்ன உறுத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேய்கள் அப்படின்னு பார்க்கும்போது முக்கால்வாசி பேய்கள் வந்து பெண்களாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர்கள் பெண்களாக தான் இருக்கும். அந்த கதைகள்லாம் பார்த்துட்டிங்கன்னா என்னை அவங்க ஏமாத்திட்டு போயிட்டாங்க, என்னை வந்து கொன்னுட்டாங்க, இந்த மாதிரி தான் கதைகள் இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு சமூக பார்வை ஒன்று இருக்குது. அது என்னன்னா, பெண்கள் தான் ஹிஸ்டாரிக்கலாக ரொம்ப அதிகமான ஒடுக்குமுறை அனுபவிச்சாங்க. ஒடுக்குமுறையிலிருந்து ஆண்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதுக்காக பேய் அப்படின்னு ஒன்றுக்கு சொல்லி ஆண்களை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. ஆனால் இந்த ஒரு லோகா நீலி அப்படின்ற ஒரு கேரக்டர் இதுக்கப்புறம் எப்படி டெவலப் ஆக போகுது அப்படின்னு தெரியவே தெரியாது. சரி, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நீலியா இருக்கட்டும், அப்புறம் குட்டிச்சாத்தான் கேரக்டரில் வந்து டொவினோ தாமஸ் நடிச்சிருப்பாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன கேரக்டர்ஸ் எல்லாத்தையும் மெயின் ஸ்ட்ரீமுக்கு சூப்பர் ஹீரோவாக கொண்டு வர போகிறாங்க. இது நான் என்னுடைய நீலி கதையோடைய ஒரு சின்ன ஒரு பாகம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை சஜஸ்ட் பண்ணுங்க. அடுத்தது எந்த கேரக்டரை பற்றி பேசலாம் அப்படின்றத கமெண்ட்லையும் சொல்லுங்க.